அள்ளும் பகலும் ஆண்டவனை துணையென்று வாழும் அன்பு சொந்தங்களே, நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்ல சிம்மராசி செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், சாதகம் பாதகம், இதுடன் நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இது போன்ற முழு தகவல்கள் இப்போ பார்க்க போறோம். இப்போ எப்பவுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரியது உரியதுன்னு நம்ம தினம் தினம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். சோ இந்த கிரகத்தை வலுப்படுத்தும் பொழுது நவகிரகங்களுடைய அமைப்பு தான் நமக்கு வந்து நல்லதும் கெட்டதும் தீர்மானிக்குது. என்ன கிரகமோ எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் நடக்குதே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அப்ப கிரகங்கள் அப்படிங்கிறவங்க நமக்கு முக்கியமானவங்க. சோ அந்த வகையில செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு தேவை, அவருடைய வலிமை தேவை. நமக்கு ஒரு கைப்பிடி மண்ணு வேணும், சொந்தமா ஒரு இடம் வேணும், வீடு வேணும், வாகனம் வேணும் அப்படின்னா இவருடைய அனுகிரகம் தேவை. சோ இவர் வந்து நமக்கு ஒருவேளை வீக்கா இருக்காரு அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, தெரியல அப்படின்னாலும் சரி, ஓகேவா? இவரை வலுப்படுத்தணும். என்ன பண்ணலாம்? செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிதெய்வம் யாரு? முருகப்பெருமான். சோ முருகப்பெருமானை இந்த நன்னாள்ல இப்படி வணங்குவதால உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும். அந்த வழிபாடு என்னன்னு சொல்லட்டுமா? முருகனுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில யாரெல்லாம் வந்து முருகனை தொடர்ந்து வழிபாடு செய்றீங்களோ உங்களுக்கு அல்லல்கள் நீங்கும். இது வந்து சத்தியம். எனக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம்? கடவுளே உனக்கு வந்து கண் இல்லையா? இப்படி என்ன புலம்ப விடுறியே, எங்க போறது எங்க வர்றது, இவ்வளோ கஷ்டம் எனக்கு கொடுத்தா என்னால முடியல அப்படின்னு கூட நம்ம புலம்பியிருப்போம் இல்லையா? அதுக்கான பரிகாரம் சொல்றேன். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யறவனுக்கு சிறந்த பலன் உண்டு. செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகனுக்கு இதை செய்யுங்க, துன்பம் இல்லாத வாழ்க்கை உறுதி. அது எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாமா? அறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் முருகன் கோயில் மட்டும்தாங்க கடலோர பகுதியில அமைஞ்சிருக்கு. மற்ற படை வீடுகள் அனைத்தும் மலை மேல இருக்கு. பொதுவாவே முருகப்பெருமான் அப்படின்னாக்கா இந்த கலியுகத்துல சக்தி வாய்ந்த கடவுள், சரிங்களா? இதுலயும் இந்த குன்றில்லா முருகனுடைய கோயில் அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்தது. ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வந்தாலே துன்பங்கள் எல்லாமே நீங்கும். இது வந்து ஐதீகம், கடவுள் நம்பிக்கை இல்லையா? ஒவ்வொரு வியாழக்கிழமையில் தோறும் பதினோரு ரூபாய் எடுத்துக்கோங்க. ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க, அதுல முடிஞ்சு வச்சிருங்க. சிலருக்கு வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னாவே போகவே முடியாது, தடங்கள் வந்துட்டே இருக்கும். இல்ல ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவாங்க, ஆனா அங்க வந்து சண்டை வருது, சச்சரவு வருது, ஏதோ ஒரு பிரச்சனையால நிம்மதி இல்லாம வீடு திரும்புவாங்க. அப்படிலாம் நடக்குது அப்படின்னாக்கா இதை நீ தப்பா எடுத்துக்க வேணாம். அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னாக்கா அது வந்து உங்களுக்கு சந்தோஷம்னு வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களை பிடித்த பீட தத்ரம் கர்மம் எல்லாமே உங்களை விட்டு நீங்க போகுதுங்கிறது அர்த்தம். இதை நினைச்சு நீங்க கவலையே பட வேணாம். கெட்ட கர்மா நீங்குவதற்கு தான் நம்ம கோயிலுக்கு போறோம். அது போறதுக்கே வந்து தடை ஆகுது அப்படின்னா தொடர்ந்து பதினோரு செவ்வாய்க்கிழமை பதினோரு ரூபாய் முடிஞ்சு முடிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க எப்ப வந்து முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போறீங்களோ அப்ப வந்து அந்த காசுகளை, காசு இருக்கக்கூடிய முடிச்சுகளை கோயில் உண்டியல்ல போட்டுடுங்க.
ஆனா இந்த உண்டியல் காசு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் கடலோர பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோயில்ல போய் செலுத்துனது இன்னும் சிறப்பு. இந்த மனசார இந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்துனா உங்களுக்கு வந்து முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருக்குங்கிறத எப்படி உறுதிப்படுத்தலாம்னு தெரியுமா? நாளைய தினம் முருகப்பெருமானுடைய சேவலோ மயிலோ முருகன் படமோ யாமிருக்க பயமேன்ற சொல்லக்கூடிய வார்த்தையோ முருகனுடைய வேலோ காவடியோ ஏதாவது உங்க கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னா உங்களுக்கு தெய்வம் துணையா இருக்குங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு கண்ணு பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம வந்து பதிவிடுங்க. இந்த பிரார்த்தனை உங்களுக்கு பலிக்கட்டும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்க சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஓம் சரவண பவ. முடிஞ்சா இந்த நன்னாள்ல நீங்க காலையில தூங்கி எழுந்ததும் சுத்தமா குளிச்சுட்டு வீட்டுக்குடியே முருகப்பெருமானுடைய படத்துக்கு பூஜைகளை செய்து ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்க, சிறப்பு. வீட்லயே ஆறு நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ இந்த நாள்ல நீங்க யாரை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும்னு நான் சொல்லிட்டேன். ஓகேவா? நல்லதே நடக்கட்டும். இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி. முதல் விஷயம், தாய் வழி உறவுகள் கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுடைய ஆலோசனைக்கு ஏற்று அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். சக வியாபாரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகளுமே நீங்குது. இதோட இன்னைக்கு நீங்க சேமிக்கணுன்ற எண்ணம் வரும். இன்னைக்கு நம்முடைய வீட்டை பொறுத்த வரைக்கும் விருந்தினருடைய வருகை இருக்கு. வீட்டை புதுப்பிக்க திட்டம் போடுவீங்க. குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு அதிகமா இருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், சின்ன வியாபாரம், பெரிய வியாபாரம், வியாபாரம் அப்படிங்கிறது நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே போல வியாபாரத்திலேயே வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு கிடைக்கும். புகழ் கௌரவம் கூடக்கூடியனால இந்த நாள் உங்களுக்கு தொடங்கி முடியுது. கூடவே மனக்குழப்பங்கள் இருந்தா அது விலகுது. அதே போல மத்தவங்களை நம்பி உங்களுடைய முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைக்காதுங்க. உங்களுடைய வேலையை நீங்களே செய்யறது சிறப்பு. முடிஞ்ச வரைக்கும் சூப்பர்வைசிங்காவது நீங்க பண்ணணும். என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் இருக்கணும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க. இதோட தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சண்டை வராம பாத்துக்கோங்க. வாய் வார்த்தைகளை குறைச்சிக்கிறது நல்லது. வியாபாரத்துல கடின உழைப்பினால அதிக லாபத்தை ஈட்ட போறீங்க. உறவுக்காரர்கிட்ட நல்ல செய்திகள் வரும். பணம் நாலா பக்கம் இருந்து வரும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வருது. ஒரு பகுதி கடன் கடன் பிரச்சனை ஏதாவது இருந்தனாக்கா அதை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை கிட்ட இணக்கமோட இருந்தீங்கன்னாக்க இன்னைக்கு நன்மை உண்டு. காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் அன்பு பலப்படுது. தேக ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கு. சொல்லப்போனா அற்புதமா இருக்குங்க இன்னைக்கு. சரிங்களா? பெண்களுக்கு பண வரவு நல்லா இருக்கு. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருது. இது நாள் வரைக்கும் உங்களை ஏமாத்திருந்த ஒரு நபரை இன்னைக்கு கையும் களவுமா புடிச்சிட போறீங்க.
திடீர் பயணம் உற்சாகத்தை கொடுக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுதுங்க. வெளி நபருக்கு உதவி செய்யறப்போ பார்த்து உஷாரா இருங்க. ஏன்னா அது உங்களுக்கு வருத்தத்தை கொண்டு வந்துடும். பங்கு சந்தை பொறுத்தவரைக்கும் லாபம் கிடைக்குங்க. வெளி அதே போல வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிருந்தா நீங்க விருப்பப்பட்ட நாட்டிற்கு போக அனுமதி கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில அதிக ஆர்வம் இருக்கு. மேல் படிப்புக்காக முயற்சி எடுப்பீங்க. உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குது. விவசாயிகளுக்கு அரசு வழியில ஆதாயம் கிடைக்குது. பழைய நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வாங்க. காதல் பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு தயாராக போறீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையை கண்டு நிர்வாகம் உயர் பதவி கொடுக்கும். பண உதவி கிடைக்கும். இன்னைக்கு உங்களை பெத்தவங்க, உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தகுந்தாற் போல உதவிகரமா இருப்பாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு குறையாது. குடும்பத்துல உங்களுக்கு உதவிகள் உண்டு. உங்களுடைய துணை கிட்ட மனம் விட்டு பேசுங்க. சிலர் வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதுவுமே கைகூடி வரும். செய்யக்கூடிய தொழில் செழிப்பு உண்டாகுது. கலைஞர்களுக்கு புதிய பட ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. சொல்லப்போனா திருமண முயற்சிகளுமே வெற்றி கொடுக்குதுங்க. காதல் உறவுலாம் மனசிற்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். பெற்றோர் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பெண்களுக்கு உடைய எதிர்பார்ப்புகளுமே இன்னைக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாம நிறைவேறுது. இது வந்து வீட்டை நிர்வாகம் பண்ணாலும் சரி, இல்ல வேலைக்கு போனாலும் சரி, இல்ல சொந்தமா தொழில் செய்தாலும் சரி, பெண்களுக்கு இன்னைக்கு மேன்மை தரக்கூடிய நாளா இருக்கு. மேலும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. தியானத்தால மன அமைதி கிடைக்கும். உத்தியோகத்துல உயர்நிலை உண்டு. கூடவே நண்பர்கள்கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. அதே போல யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றதெல்லாம் சுத்தமா தவிர்த்தே ஆகணும். வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. வியாபாரத்துல உழைப்பு கொஞ்சம் அதிகமாகும். ஆனா அதற்கேற்ற உயர்வு உண்டு. சக ஊழியர்களால சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட கவனமா இருங்க. ரொம்ப நேரமா கண் விழிக்கிறத தவிர்த்துக்கோங்க. ரகசியமான சில முதலீடுகள் இன்று எதிர்பார்க்காத வகையில லாபத்தை கொடுக்கும். அதே போல மத்தவங்களுடைய விஷயங்கள்ல தலையிடாம இருங்க. உங்களுடைய விஷயத்திலுமே மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. அதாவது நீங்களும் யார்ட்டையும் போகாதீங்க, மத்தவங்களும் உங்ககிட்ட வர மாதிரி வச்சுக்காதீங்க. குறிப்பா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம், உங்களுடைய ரகசியங்கள் பாதுகாக்கப்படணும். ஓகேவா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க. அதே போல நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல வாதங்களை விட்டுடணும். யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. விழிப்புணர்வோடு செயல்பட்டுனாக்கா வெற்றி அடையக்கூடிய நாள். எதிர்பார்த்த பணம் வரும். உங்களுடைய முயற்சிகள் பலித்தமாகும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளுமே விலகுது. ஒரு வாரத்துல சொன்னாக்கா தாய் வழி உறவுகளால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அடுத்து பூர நட்சத்திரம். நண்பருடைய சந்திப்பால அவர்களால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும்.
மேலும் இந்த நாள்ல உழைப்பு அதிகமாகுதுங்க. உங்க வேலை நடக்கும். விருந்தினர்கள் வீடு தேடி வருவாங்க. நட்புகளால லாபம் உண்டாகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருது. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். தடைப்பட்ட வேலைகளை இன்னைக்கு எடுத்து செஞ்சு முடிச்சுப்பீங்க. முதலீட்டுல எதிர்பார்த்த லாபம் பார்ப்பீங்க. பெரியவங்களுடைய ஆதரவால உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுது. கூடவே வீண் அலைச்சல் காரணமா கொஞ்சம் உடல் அசதி உண்டாகுதுங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லா விதங்களுமே இன்னைக்கு மேம்பாடு உண்டு. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நல்ல மார்க் அடிப்படையில் சொன்னாக்கா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சாதகம் தான். பெருசா பாதிப்பு தரல. சரிங்களா? பண விஷயத்துலையும் குறையில்லை. எடுக்கக்கூடிய காரியங்களுமே சிறப்பாக தான் இருக்கு. உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக தான் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும். திட்டமிடுதல் அவசியம். என்ன பண்றோம், ஏது பண்றோம், என்ன பண்ணணும், ஏது பண்ணக்கூடாதுங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் தான். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய நாங்க மனசார அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நன்றிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு நாங்களும் மனசார பிரார்த்திக்கிறோம். உலகெங்கிலும் உள்ள சிம்மராசி அன்பு சொந்தங்களுடைய கஷ்டங்கள் விலகி நஷ்டங்கள் மாறி சந்தோஷம் நிறையட்டும். உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே பூர்த்தியாகட்டும். நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி கொடுக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு வேலும் மயிலும் துணையும் வேலவனுடைய துணையும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குதுங்க. ஸோ சிம்ம ராசியுடைய இந்த நாள் இனிமைக்கு குறைவில்லாத சிறப்பான நாள் தான். நன்றிங்க.